அடிக்கடி ஒரு வார்த்தை வரும், பார்த்துருப்பீங்க, திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவே அப்படின்னு. இன்னைக்கு ஆக்சுவலாக பார்த்தா நம்ம நிகழ்ச்சியும் திராவிடத்தால் வீழ்ந்ததுன்னு தான் சொல்லணும். என்ன பண்ணிட்டாங்கன்னா, கரெக்டாக இன்னைக்கு பார்த்து திராவிட மாடல் பயிற்சி பாசறைன்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் அங்கே போயிட்டாங்க.
இந்த நூலின் ஆசிரியரும் வரலாற்று ஆய்வாளருமான திரு krishnavel அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் எப்பவும் எப்படி பேசணும், எனக்கு அப்படி தான் பேச வரும், உங்களுக்கே தெரியும். நம்ம ப்ரொஃபஸர் மாதிரியோ இல்லை ஓவியா மேடம் மாதிரியோ கோர்வையாகவோ இல்லை அழகு தமிழ்லாம் நமக்கு பேச வராது. ஸோ நான் என்னோடய ஸ்டைலில் எப்பவும் எப்படி பேசணும் அப்படி நார்மலாகவே பேசிட்டு போயிடுறேன். இப்போது அறிமுகம்னு சொன்னாங்க. அறிமுகம் இந்த நூலை குறித்தா, இல்லை எங்கள் பதிப்பகத்தை குறித்தா, இல்லை என்னை குறித்தா அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே கேள்வி இருக்கும். இந்த மூணு விஷயத்தையுமே சேர்த்தே சொல்லிடுவோம். முதல்ல என்னை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். நான் வந்து திருநெல்வேலியில் பிறந்தவன் அப்படின்னு சொல்லிக்கிறேன் நான், சரிங்களா? திருநெல்வேலியில் நான் வாழ்ந்தது மொத்தம் ஆறு வருடங்கள் மட்டுமே. உலக அதாவது மொத்தமாக தமிழ்நாட்டில் நான் ரொம்ப வருஷம் ஒரே இடத்துல இருந்தது அப்படின்னா சென்னை தான். சென்னைக்கு நான் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்த கட்டத்தில் சொன்னேன்னா திருவண்ணாமலை ஒரு ஆறு வருஷம், திருநெல்வேலி ஒரு ஆறு வருஷம். ஆறு வருஷமும் அதை ஒன்றா சொல்ல முடியாது. ஏன்னா எல்கேஜி படித்தது மட்டும் திரு திருநெல்வேலியில் படித்தேன். அப்புறம் லெவன்த்து டுவெல்த்துக்கு தான் மறுபடியும் திருநெல்வேலிக்கே வர்றேன். ஸோ அதுக்கு அடுத்த ஐந்து வருடங்கள், அந்த ஐந்து வருடங்களில் பட்டப்படிப்பு முடித்தோடனே ஹைதராபாத்தில் வேலை கிடச்சி போயிட்டேன். எனக்கு வந்து ஒரு நான்கு வயது இருக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு அடுத்தால பிறந்த ஒரு தங்கை வந்து இறந்துட்டாங்க, ஒரு ஒன்றரை வயசு குழந்தையா. அதிலிருந்து பார்த்திங்கன்னா என் தந்தையாரின் கவனம் முழுக்க முழுக்க எங்கள் அம்மா பக்கம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு தங்கை பிறந்தாங்க, அப்புறம் ஒரு தம்பி. என் தம்பிக்கும் எனக்குமே பத்து வயசு டிஃப்ரென்ஸு. அப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்போவுமே நான் ஒரு தனி குழந்தையாகவே இருந்துகிட்டு இருந்தேன். அதாவது வீட்டில் நான் இருக்கிறேனே எங்கள் அப்பா அம்மாக்கே தெரியாதுன்ற மாதிரி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய ஒரே பொழுதுபோக்கு நான்காம் வகுப்பிலிருந்து புத்தகம் படிக்கிறது தான். அப்போ வேறு என்ன படிச்சிருப்போம், அம்புலி மாமா, ரத்னபாலா, இப்படிலாம் படித்து படித்து ஒரு ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் வரும்போது சாண்டில்யன், பொன்னியின் செல்வன் வரை எல்லாம் படித்தாச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் காலேஜெலாம் முடிக்கும்போது, மன்னிக்கணும், கல்லூரி முடிக்கும்போது ஆல்மோஸ்ட் ஃபிக்ஷன் படிக்கிறதே விட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபிக்ஷன் படிக்கிறதை விட்டுட்டு இப்படி ஒரு ஃபிக்ஷன் எழுதலாமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த வேலூர் சிப்பாய் கழகத்தை பற்றி நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருக்கேன். அப்படி தேடி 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 பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு புத்தகம் எனக்கு கிடச்சிது. ஸ்ட்ரேஞ்சர்ஸ் லேண்ட் அப்படின்னு அந்த புத்தகத்தோட பேர். அதை எழுதுனது ஒரு பிரிட்டிஷ்காரர், ஜார்ஜ் ஷிப்வே அப்படின்னு பேர். இந்த புத்தகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அது ஒரே ஒரு பதிப்பு தான். அதுக்கப்புறம் அந்த புத்தகம் வரல. அந்த புத்தகம் எங்கே கிடைக்கும்னு தேடி தேடி பார்த்தா அமேசானில் இருந்தது. அமேசானில் சரி போய் எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தோம்னா அது வந்து த்ரிஃப்ட் புக் அப்படின்னு போட்டிருந்தாங்க. த்ரிஃப்ட் புக்னா பழங்கால பொருள்னு அர்த்தம். அந்த புத்தகத்தோட விலை வந்து பதினாறாயிரம் ரூபாய், சிக்ஸ்டீன் தௌசண்ட் ருபீஸ்னு அமேசானில் போட்டிருக்காங்க. இப்போவும் இருக்குது, நீங்கள் அமேசான் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். இதை நம்ம காணொலிகளில் பேசும்போது நான் சொல்லியிருந்தேன். அப்போது அமெரிக்காவை சேர்ந்த ஒரு நண்பர் என்ன பண்ணார், அந்த புத்தகத்தை அவர் வாங்கி எனக்கு அனுப்பிச்சி விட்டார். ஏன்னா அது இந்தியாவில் அவைலபிள் இல்லை. அதன் பிறகு அதை நம்ம ஸ்டைலில் எழுதலாம் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நம்ம வந்து க நம்ம இன்றைக்கி வரதாக இருந்து சிலர் வர முடியல, அதுக்கான காரணத்தையும் சொல்லிடும். நம்ம சமூக ஊடக ஊடகங்கள்லாம் அடிக்கடி ஒரு வார்த்தை வரும், பார்த்துருப்பீங்க, திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவே அப்படின்னு. இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தா நம்ம நிகழ்ச்சியும் திராவிடத்தால் வீழ்ந்ததுன்னு தான் சொல்லணும். என்ன பண்ணிட்டாங்கன்னா கரெக்டாக இன்னைக்கு பார்த்து திராவிட மாடல் பயிற்சி பாசறைன்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் அங்கே போயிட்டாங்க. கருப்பையனப்பன் அங்கே போயிட்டார், இவர் மதிமாறன் அங்கே போயிட்டார், சுந்தரவல்லி தோழி வந்து அவங்களுக்கு காலில் ஃப்ராக்சர், அவங்க உமாவும் வர முடியல. இப்படி எல்லாருமே அந்த திராவிட மாடல் பயிற்சி பாசறைக்கு போயிட்டாங்கன்றதுனால நம்ம நிகழ்ச்சியில் அவங்கெல்லாம் வர முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியில் இதை விட சிறப்பாக நம்ம செய்வோம். இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்லணும் என்னென்னா, இந்த தமிழ் நூல் மன்றம் அப்படின்ற விஷயத்தை நான் ஏன் தொடங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முதல்ல ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூன் மாதம் என் வாழ்வில் சில திருப்பங்கள் ஏற்பட்டது வந்து ஒன்று இருபத்தாறு வயசில், இன்னொன்று ரெண்டாயிரத்தி பதினேழில். இருபத்தாறு வயசில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சிவில் சர்வீஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த யூபிஎஸ்சின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த பதவிகளுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது வரலாறை தான் சிறப்பு பாடமாக எடுத்து படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் என்ன படித்தாலும் ஹிஸ்ட்ரி ஏறலை. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வந்து பியூராக சயின்ஸ் பேக்ரவுண்ட். நான் பிஎஸ்சி ஃபிசிக்ஸு, அப்புறம் M S C physics, then M B A. M S C and M B A வந்து நான் கரஸ்பாண்டன்ஸில் தான் பண்ணேன். மோடி அவர்கள் மாதிரி நம்ம வந்து டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்க முடியாது. நான் படித்தது வந்து கரஸ்பாண்டன்ஸ். அது ஆர்வத்தின் காரணமாக படித்தது. அப்புறம் தான் தெரியும் கரஸ்பாண்டன்ஸில் படித்தா அகாடமிக் வேல்யூ கிடையாது, வேணும்னா நம்ம வந்து பேருக்கு பின்னாடி போட்டுக்கலாம், அவ்வளோதான். அது வந்து ஒரு அகாடமிக் குவாலிஃபிகேஷனாக எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் எம்எஸ்சி ஃபிசிக்ஸும் ம மதுரை யூனிவர்சிட்டியில் எம்பிஏவும் பண்ணேன். ஸோ இப்போ அந்த ஹிஸ்ட்ரி படிக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன நடந்ததுன்னா, என்னுடைய அறைக்கு பக்கத்தில் இருந்த ஒருத்தர், அவர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சின்ன குத்தூசி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
அங்கே ட்ரிப்ளிகேனில் வந்து மேஸ்திரி மேன்ஷன் அப்படின்னு ஒரு மேன்ஷன், அந்த மேன்ஷனில் தான் நான் தங்கியிருந்தேன். என் அறையிலேருந்து ரெண்டு அறை தாண்டி அவரோட ரூம். அந்த ரூம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு இருபது சைஸ் இருக்கும். அவர் உட்காந்துருப்பார், இன்னொரு சேர் இருக்கும். இந்த ரெண்டு சேரை தவிர அந்த ரூம் ஃபுல்லாக புஸ்தகம் தான் இருக்கும். புத்தகம்னா எப்படி தரையில இருந்து மேலே செவுரு உயரத்துக்கு இருக்கும் புத்தகம், ஃபுல்லாக வெறும் புத்தகம் தான் இருக்கும். எப்போதும் வெ வெள்ளை உடையில் தான் இருப்பார். அப்போ அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இது மாதிரி சொன்னப்போ, சரி நான் ஒரு புக்கு தரேன் படிங்க அப்படின்னு கொடுத்தார். அந்த புத்தகம் என் வாழ்வை மாற்றிய ஒரு புத்தகம். அது வரை பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒன்றாம் நம்பர் சங்கி. கல்லூரிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசுக்கு ஒரு நாமத்தை போட்டு கையில் ஒரு கா காப்பு, கழுத்தில் ஸ்படிகமணி மாலை இதெல்லாம் போட்டு ராஜயோகான்னு ஒரு கிளாஸ்லாம் போய் அங்கே தியானம் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு பண்ணி இந்த வலதுபுற கண்ணில் கிளாக்குமா வந்தது தான் மிச்சம். சரியா? அது அதை தாண்டி வேறு பெரிய பலன்லாம் எதுவும் கிடைக்கல. அப்போது அவர் கொடுத்த புத்தகத்தின் பெயர் வந்து who are Shudras, Ambedkar எழுதிய புத்தகம். எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, நான் படிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம் எடுத்தாச்சுன்னா படித்து முடிச்சுட்டு தான் படுப்பேன். அது ஒரு சில நேரம் ராத்திரி மூணு மணி ஆகும், சில டைம் அஞ்சு மணி கூட ஆகிடும், சில டைம் ஆறு மணி கூட ஆகும். அது மாதிரி அந்த புத்தகத்தை முடித்தாதான் எந்திரிக்கிறதுன்றது ஒரு பழக்கம். அப்படி அந்த புத்தகத்தை தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கும்போது அன்றைக்கி விடிய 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 படித்து அந்த புத்தகத்தை படித்து முடிக்கும்போது மணி நாலு மணி ஆயிடுச்சு. அப்படியே என்ன பண்ணுறதுன்னே எனக்கு புரியல. சொல்லுவாங்கள்ல, ஒரு மாதிரி மொத்த பிரெயினும் ஜாம் ஆகிடுச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஜாம் ஆகிடுச்சு. சரின்னு ட்ரிப்ளிகன்லேருந்து அப்படியே கால் போன போக்கில் நான் நடந்து போயிட்டே இருக்கேன். எங்கே போகிறேன்னே தெரியல, அப்படியே போயிட்டே இருக்கேன். கடைசியாக பார்த்தா விடிஞ்சிருச்சு. எங்கே நிற்கிறேன்னு பார்த்தா எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் வாசலில் நின்றுட்டு இருக்கேன். அப்போது என் மனதில் ஏதோ ஒன்று தோணியிருக்கு, இப்போ நீ வாழ்ந்து கொண்டு இருக்கும் வாழ்க்கை சரியில்லை, பேசாமல் வண்டியை பிடிச்சி ஊரை பார்க்க போ அப்படின்னு உள் மனசு சொல்லிச்சா என்னன்னு தெரியல. சரின்ட்டு அங்கே ஒரு டீயை குடிச்சிட்டு என்ன பண்ணலான்னு போய் யோசித்தேன். யோசிச்சு போட்டிருந்த கழுத்து காதில் இருந்த ஆபரணங்கள் எல்லாத்தையும் கழட்டி அங்கேயே ஒரு குப்பை தொட்டியில் போட்டுட்டு பஸ்ஸை பிடிச்சி ரூம் கொண்டு குளிச்சு வேலைக்கு போயிட்டேன். அன்றுதான் நான் நாத்திகனாக மாறிய ஒரு தருணம். அதை போலவே என் வாழ்வில் என்னை மாற்றி போட்ட இன்னொரு தருணம் ரெண்டாயிரத்தி பதினேழு. நான் படித்தது இயற்பியல். டிஐஎஃப்ஆர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, Tata Institute of Fundamental Research. அதில் போய் சேரணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் கரஸ்பாண்டன்ஸ் எம்எஸ்சின்றதுனால சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்க. நான் கொடுத்த தீசிஸ் அக்செப்ட் பண்ணாங்க. அப்புறமா சர்டிஃபிகேட்டை பார்த்துட்டு கரஸ்பாண்டன்ஸு you are not எலிஜிபிள்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதே போல் தான் சிவில் சர்வீஸும் மூணு முறை முயற்சி செஞ்சு நேர்காணல் வேறு போயிட்டேன். நேர்காணலுக்கு அப்புறம் நம்ம பேர் லிஸ்ட்டில் வராது, அதோட முடிஞ்சிருச்சு. அதோட இந்த ஹிஸ்ட்ரி படித்தது அப்படியே ஒரு ஓரமாக இருந்ததுன்னு வைங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூன் மாதம், ரொம்ப சரியாக சொல்கிறதா இருந்தால், விஜய் டிவியில் நீயா நானா ப்ரோக்ராம் ஒன்று வருது. அந்த ப்ரோக்ராம் வந்து என்னென்னா, நாம் பெயருக்கு பின் சாதி பெயர் போடலாமா கூடாதா, இதுதான் அந்த தலைப்பு. நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ போடக்கூடாது அப்படின்ற பிரிவில் இருந்து ஒரு தம்பி ஒருத்தர், அவர் பேசும்போது என்ன சொன்னார், எங்களுக்கெல்லாம் பேருக்கு பின்னாடி தரவாடுன்னு ஒரு பேர் உண்டு, அது வந்து எங்கள் வீட்டோட பேர். இந்தியாவில் எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் வீடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி ஒரு வீடு வந்து ஒரு ஐநூறு வருஷமாக நமக்கு இருக்குது அப்படின்னு பெருமை சொல்கிறது, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் தூக்கி போட்டேன் அப்படின்னு அந்த தம்பி சொன்னாப்புல. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். என்னடா இது, ஒரு பேசிக் ஹிஸ்ட்ரியே தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த தரவாடுனா என்ன அப்படின்றத பற்றி கிட்டத்தட்ட ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் சொல்கிறது இருந்தால் ஒரு பத்து பதினஞ்சு பக்கம் வரும். அவ்வளோ பெரிய ஒரு பதிவு ஒன்று முகநூலில் போட்டேன். அது என்ன நான் எதிர்பார்க்காத விஷயம்னா, அந்த பதிவு வந்து லட்சக்கணக்கான பேர் பார்க்க ஆரம்பித்தாங்க. அது மிகப்பெரிய அளவில் ரீச் ஆச்சு. அப்போ இதை போலவே இது இது மாதிரி தெரியாத விஷயம்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் வரிசையாக கட்டுரைகளாகவே போட்டுக்கிட்டு வந்தேன். திருப்பதி வந்து ஒரு புத்தர் கோயில், சபரிமலை வந்து ஒரு புத்தர் கோயில், பழனி ஒரு புத்தர் கோயில் அப்படின்னு இப்படி பல விஷயங்களை அப்படி போட்டுக்கிட்டே வந்தேன். அப்புறம் எல்லாருமே சேர்ந்து தான் என்ன கேட்டாங்க, இதை ஒரு புத்தகமாக கொண்டு வாங்க, தெரியாத விஷயம்லாம் நிறைய சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி, அதே பேராக வச்சுருவோன்று தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் அப்படின்னு அந்த பேரை போட்டு அந்த புத்தகத்தை அதே ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபரில் ரிலீஸ் பண்ணேன். ஆக்சுவலாக நான் பத்திரிகையாளர் கிடையாது, எழுத்தாளரும் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினேழு வேறு நான் வந்து டோட்டலாக அட்வர்டைசிங் அண்ட் மார்க்கெட்டிங், விளம்பரங்கள் எடுப்பது, விளம்பரங்களை டிவியில் போடுறது, அதன் மூலமாக பொருட்களை அந்த கம்பெனிக்கு விற்க வைக்கிறது, இதுதான் என்னோடய வேலை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டர் நிறுவனத்தில் மட்டும் இந்தியா பூரா போய் சுமார் ஒரு இரநூறு நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கேன் அந்த டிராக்டரை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு. ஸோ ஃபுல்லாக நான் அட்வர்டைசிங், மார்க்கெட்டிங், இதுதான் என்னுடைய தொழில். ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் இந்த புத்தகம். அப்புறம் ஒரு பெரிய இடைவெளிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் பகுதி இரண்டை எழுதுறேன். அதன் பிறகு என்னுடைய, ஏன்னா அந்த கம்பெனி, நான் ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருந்தேன். ஒரு பதினெட்டு பேர் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அது கொரோனாவோட மொத்தமாக காலி ஆயிடுச்சுன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் வந்து முழுக்க முழுக்க புத்தகம் எழுதுறது முழு நேர வேலையாகவும், யூடியூப்பில் பே சேனலில் பேசுகிறது, இது மட்டும் தான் இப்போதைக்கு வேலையாக செஞ்சுட்டு இருக்கிறோன்னு வைங்க. ஸோ இப்படியாக ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு அட்வர்டைசிங் ஆளாக இருந்த நான் ஒரு எழுத்தாளனாக மாறினேன். அதன் பிறகு தான் இப்போ அந்த இந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் லேண்ட் அந்த புத்தகம் கிடைச்ச உடனே இதை தமிழில் கொண்டு வருவோம். அதை கொண்டு வருவது மட்டும் இல்லை, ஏதாவது கொஞ்சம் வித்தியாசமாக செய்வோம். ஏன்னா நம்ம ஊரில் ஒரு தட்டையான வாதம், புத்தக வெளியீடுனா யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. நான் சொன்னது இதான் சொன்னேன், என் வாசகர்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நான் கட்டணம் வசூலிப்பேன். ஒரு ஒன்றுக்கும் ஆகாத ஒரு சினிமாவுக்கு போய் முந்நூறுரூவா டிக்கெட் கொடுத்து பார்க்குறாங்க. யாரோ ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு மைக்கை கையில் வச்சுக்கிட்டு ஸ்டாண்டப் காமெடின்னு பேசுகிறாங்க. அதுக்கெல்லாம் ஐநூறுரூவா கொடுத்து போய் பார்க்குறாங்க. அப்படின்னா அறிவுசார் சமூகம் பொது புத்தியில் நமக்கு இருப்பது போல அப்படி கிடையாது, வருவாங்க அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னப்ப யாருமே நம்பலை. எங்கள் பதிப்பாசிரியர் திருமதி வினோதா முதற்கொண்டு யாரும் நம்பலைன்னு. ஆனால் என் நம்பிக்கையை உண்மை என்று நிரூபித்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை சொல் சொல்கிறேன். ஸோ இந்த புத்தகத்தையே பார்த்தீங்கன்னா தேதி அறிவிச்சாச்சு. ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராஸ்டினேஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. நான் அதுக்கு நேரடியான தமிழ் வார்த்தை இருக்கா அப்படின்னு ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருந்தேன். ப்ரோக்ராஸ்டினேஷனாக நமக்கு அர்த்தம் தெரியும், அதாவது செய்கிற வேலையை தள்ளி போடுறது. இன்றைக்கி செய்து காலையில் செய்யணும், அதுக்கு பதிலாக மத்தியானம் செய்யலாம், மத்தியானத்துக்கு பதிலாக ராத்திரி செய்யலாம், இன்றைக்கி பதிலாக நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு தள்ளி போடுறது. இதுக்கு சரியான ஒரு வார்த்தை இருக்கா அப்படின்னு நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன். அந்த வார்த்தையை எனக்கு அறிமுகப்படுத்தியவர் திரைப்பட இயக்குனர் கரு பழனியப்பன். அவர் தான் ஒரு திருக்குறளை சொன்னார், நெடுநீர் மறவி மடி துயில் இந்நான்கும் கெடுநீரார் காமக்கலன். இதில் மறவி நமக்கு தெரியும், நெடுநீர் தான் இந்த ப்ரோக்ராஸ்டினேஷன் அப்படின்றதுக்கு நம்மகிட்ட ஒரு வார்த்தை இருக்கு. நம்மகிட்ட வார்த்தை இல்லாமல்லாம் இல்லை, நமக்கு தெரியலன்றது தான் நம்மளோட பிரச்சனையே தவிர தமிழில் தமிழில் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த புத்தகத்தை கடைசியாக எப்போ எழுத உட்காந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா போன சண்டே தான். போன சண்டே உட்காந்து சண்டே, மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே நாலு நாளில் இந்த அறநூற்றி அறுபது பக்கத்தையும் ராத்திரியும் பகலுமா உட்காந்து எழுதிட்டேன்.
ஏன்னா வேற ஒன்றும் இல்லை, எங்கள் பதிப்பாசிரியர் சொல்லிட்டாங்க சோறு கிடையாது அப்படின்னு. துரதிருஷ்டவசமாக எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு எம்டி இருப்பாங்க, வெளியே ஒரு எம்டி இருப்பாங்க. எனக்கு தொழில் முறையிலையும் அவங்க தான் எம்டி, வீட்லேயும் அவங்க தான் எம்டின்றப்போ வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டோன்னு வைங்களேன். இளைய தலைமுறையை பற்றி ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அவங்களுக்கு வந்து இன்னும் முற்போக்கான சிந்தனையெல்லாம் வரல அப்படின்லாம் வைக்கப்படுது. அது உண்மையில் தவறு. நாம் வந்து அவங்களுக்கு பிற்போக்கான சிந்தனைகளை சொல்லிக் கொடுக்காம இருந்தால் போதும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் பையன் வந்து ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே சொல்கிறான், குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சிச்சுப்பா, ஹெச்எம் வந்து சொன்னாங்க, இத்தனை நாள் எக்ஸாம் எக்ஸாம்னு எல்லாம் கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்கப்பா, எல்லோரும் போய் ரிலாக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, பொண்ணுங்க எல்லாம் இத்தனை நாள் அம்மாவுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்க, நாளையிலேருந்து அம்மாவுக்கு வீடு வேலையெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கப்பா. அது ஏன் பொண்ணுங்க தான் வேலை செய்யணுமா, ஏன் இப்படி ஒரு மாதிரி ஸ்டீரியோ டைப் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டான். இந்த வார்த்தையை கேட்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவனுக்கு ஸ்டீரியோ டைப்னு ஒரு வார்த்தை தெரியுது, பதினாறு வயசு தான் ஆகுது. இது வந்து பெண்களை ஸ்டீரியோ டைப் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயமும் தெரியுது. அப்படின்னா இளைய தலைமுறைக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் இருக்குது. அவங்களுக்கு என்ன தெரியுன்றது நமக்கு தெரியல, அதுதான் விஷயமே. ஏன்னா அவர்கள் நம்மை விட பல்வேறு கருவிகளை இன்னும் நம்மை விட இன்னும் சிறப்பாக கையாள தெரிந்தவர்கள். ஆனால் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், சும்மா பொழுதன்னைக்கும் டிவி பார்த்துட்டு இருக்க, கார்ட்டூன் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த ஸ்டீரியோ டைப்பிங்லாம் எங்கேருந்து படிச்சுட்டு வந்தாங்க? ஸோ அவங்க படிக்கிற வேலையெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு முறை இதை எங்கள் அம்மாட்ட நான் சொல்லும்போது என்ன சொன்னாங்க, உன் காலத்தில் டிவி கிடையாதுடா, ஃபோன் கிடையாதுடா, நீ பொழுதன்னைக்கும் புக்கு படிச்சுட்டு இருப்ப, அதுக்கு பதிலாக அவன் நீ புக்கை படிச்சுக்கிட்டே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்ப, இப்போ ஃபோன் இருக்கு, அவன் ஃபோனை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னாங்க. ஸோ நமக்கு புரிதல் இருக்கக்கூடிய குறைபாடு தான் இந்த விஷயங்கள்லாம். எப்படியோ நான்கு நாட்களில் அறுநூற்றி அறுபது பக்கமாக இந்த புத்தகத்தை ஒரு நாவல் வடிவில் தான் எழுதியிருக்கோம். இதில் கதாநாயகனாக ஒரு ஆங்கிலேய அதிகாரியை வச்சு தான் எழுதியிருக்கோம். அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் அந்த கதை போகுது. ஸோ அதை பற்றி மேலும் செய்திகளை நம்ம ஐயா கருணானந்தன் பிறகு சொல்லுவாங்க. போதுன்ற அளவுக்கு நான் பேசிட்டேன்னு நினைக்கிறேன், போர் அடிக்கக்கூடாது. அடுத்து நமது எம்எல்ஏ அவர்களை பேச அழைப்போம்.